வணக்கம் நண்பர்களே. Tamilagam times YouTube channel, அது மட்டுமல்ல tamilagamtimes trust, சைவ பெருமக்கள் தொண்டு அறக்கட்டளை, இது எல்லாமே நம்முடைய நிறுவனத்தை சார்ந்தது தான். இந்த வீடியோ பதிவு, இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா, நான் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில், அந்த கோயிலுக்கு ஒரு தரிசனம் பண்ண போயிருக்கும்போது அன்னதான கூடத்தில் இருக்கிற ஒரு ஊழியர்கிட்ட நான் கேட்டேன். அவர் பேர் ராஜேஷ். நான் இந்த அன்னதான கூடத்துக்கு ஏதோ அன்னதானத்துக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறேன், நீங்கள் கேட்டு சொல்லுங்கள். நானாக தான் போய் கேட்டேன். அப்புறம் இந்த ராஜேஷ்ங்கிற ஊழியர் வந்து உடனே அங்கே இருக்கிற நிர்வாக அதிகாரி, EO, executive officer, நிர்வாக அதிகாரிகிட்ட கூட்டிகிட்டு போனார். அவர் பேர் மிஸ்டர் அன்புமணி. அவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் இது மாதிரி சார் வந்து அன்னதானத்துக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, டொனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, பாத்திரங்களோ வேறு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது அன்னதானத்துக்கு பொருளாக இல்லாமல் வேறு என்ன செய்யலாம் அப்படின்றக்கா கேட்குறாங்கன்னொடனே அவங்க அப்போ கேட்டாங்க, பாத்திரங்கள் கழுகுற டிஷ்வாஷர், அதாவது அந்த மற்ற சமையல் பாத்திரங்களை கழுகுறதுக்கு ஒரு டிஷ்வாஷர் வேணும். அது வந்து இது வரைக்கும் அது இருந்தால் இன்னும் கொஞ்சம், அதாவது அப்போ அறநிலைத்துறை வந்து காலை மாலை மதியம் இரவுன்னு சொல்லி 3 நேரம் சாப்பாடு, இரவு இருக்கான்னு தெரியல, 2 வேளை சாப்பாடோ 3 வேளை சாப்பாடு போடுறதுக்கான பிளான் இருக்குது. அப்போ அதை ஒவ்வொரு முறையும் நம்ம களி எடுக்கிறதுக்கு நிறைய மேன் பவர் அண்ட் டைம் இதாகுது, நீங்கள் டிஷ்வாஷர் ஒன்று வாங்கி கொடுத்தா சரியாக இருக்கும்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அதை உடனே வாங்கினேன். நான் சொல்கிறது வந்து 2021, 2 வருடங்களுக்கு முன்னாடி. உடனே நான் அதுக்கு எனக்கு வந்து திருச்செந்தூர் கோயில் மேலே இருக்கிற ஒரு ஈடுபாடு, அந்த அந்த கோயில் மேலே எனக்கு இருக்க பிரியம், இந்த இதில் நான் உடனடியாக அதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். என்ன இதில் ஒரு செட்பேக் ஆச்சு அப்படின்னா, அப்போது அந்த இயந்திரம் வந்து இறங்கினப்போ அந்த நம்மக்கிட்ட கேட்ட EO mister Anbumani வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். மிஷின் வந்துடுச்சு. இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் இதை உபயோகப்படுத்துறதுக்கான சரியான முயற்சிகள் அந்த நிர்வாகத்தில் எடுக்க முடியல. அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம், தொழில்நுட்ப காரணங்கள், மேன் பவர் கிடைக்கிறதா, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கலாம். அவங்களுக்கு என்ன காரணங்கள் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய மன ஆதங்கமாக இருந்துச்சு. எப்படி இதை நம்ம ஒரு காணிக்கையாக தெய்வத்துக்கு கொடுத்த ஒரு காணிக்கை வந்து செயல்படாமல் இருக்குது, பயன்படாமல் இருக்கேன்னு ஒரு பெரிய ஆதங்கத்தில் இருந்தேன். அப்போ என்ன பண்ணாங்க, நான் ஒவ்வொரு முறை கோயிலுக்கு போகும்போதும் அங்கே இருக்கிற ஊழியர்கள்ட்ட கேட்பேன். அதில் முக்கியமாக மிஸ்டர் ராஜேஷ், அவர் ரொம்ப குறிப்பிடணும். அவர் தான் ஒவ்வொரு முறையும் எனக்கு கோயில் போகிறப்போ மரியாதை செய்வார், முன்னாடி கூட்டிகிட்டு போய் தரிசனம்லாம் பண்ணி வைப்பார். அவரை கேட்பேன், எப்போ இந்த இதெல்லாம் இது பண்ண போகிறீங்கன்னு கேட்டால், சார் வந்துட்டோம் சார், ஒரு காரணங்கள் சொல்லுவார். சரி சரி, நானும் அதை சரி ஏதோ காரணங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 2 வருஷம், 2021 இப்போ 2023. அப்போது பெரிய மனக்குமுறலோடு இருந்தேன். எப்படி நம்ம காணிக்கை ஒருவேளை கடவுள் ஏற்றுக்கல, ஏன்னா வரும் நம்ம கொடுத்தது வந்து கோயிலுக்கானது, அதில் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு இதோடய இருந்தேன். அப்புறம் எனக்கு வந்து அது ஒரு ஆதங்கமாக மாறிச்சு. அகைன் நான் சொல்கிறேன், நான் என்னோடய வீடியோக்கள் நிறைய அரசாங்கத்தை விமர்சித்து நான் போட்டிருப்பேன். அதனால் இந்த பதிவு வந்து அரசனுடைய சிறப்பான செயல்பாடை குறித்தது. அதுக்காக தான் இந்த பதிவு நான் முதல்ல சொல்லிடுறேன். அப்போ என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஒரு ஈஓ வந்திருக்காங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னாங்க. அப்புறம் அவர் லீவில் போயிருக்காருனாங்க. இது எனக்கு ரொம்ப ஒரு கோபமான விஷயமா இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், ஒரு புகார் மனு தயார் பண்ணேன் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. இப்போ வந்து மே 27, 2023. பட் நான் வந்து ஒரு புகார் மனு தயார் பண்ணேன். ஜேசி ஜாயின்ட் கமிஷனர் திருச்செந்தூர் ஆஃபீஸ் தேவஸ்தானம், இந்து அறநிலைத்துறை கமிஷனர், முதலமைச்சர் தனி புகார் பிரிவு, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், எல்லாத்துக்கும் நான் ஒரு புகார் மனு தயார் பண்ணி அனுப்புகிறேன். இந்த மாதிரி நான் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடர் ஃபார் ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் இருக்கேன், வள்ளலார் சிறப்பு குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்கேன், இந்து அறநிலைத்துறை வள்ளலார் குழுவில் இருக்கேன். இப்படிலாம் ஒரு இதில் இருந்து என்னால் கோயில் கொடுத்த ஒரு நன்கொடை வந்து பயன்படாமல் இருக்குது. பயன்படாதது மட்டுமல்ல, அது வந்ததுக்கான ரிசிப்ட் கொடுக்கல, அந்த இயந்திரம் இது பண்ணதுக்கான ரிசிப்ட் கொடுக்கல, அது ஏங்க வைக்கல, இதெல்லாமோ காரணங்கள் சொல்கிறாங்க. எனக்கு உடனடியாக இது, ஏன்னா இது ரொம்ப நாள் உபயோகப்படாமல் இருந்தால் அந்த இயந்திரம் பழுதாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப அந்த புகார் மனுவில் கொடுத்துருந்தேன், ஆதங்கமாக போட்டிருந்தேன். அப்புறம் அந்த புகார் மனு எப்போ போய் சேர்றதுன்னு தெரியாது. ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தேன். அந்த ராஜேஷ்னு சொன்னாலே அந்த ஊழியருக்கு, அவர் பாவம், அவர் வந்து அவருடைய அளவுக்கு, அவர் என்ன பதவியில் இருக்காரோ அந்த பதவி அளவுக்கு அவர் எல்லா முயற்சியும் அவருடைய இதுக்கு மேலே நான் முயற்சி பண்ணார். அதை அவர் ரொம்ப பாராட்டணும். எல்லாம் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுவோம், ஒரு புதுசாக அந்த ஜேசியை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னாங்க. நான் ஏன் பார்க்கணும்னு சொன்னேன். 2 வருஷமாக நான் புகார் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஜேசியோட இது முதல்ல தெரியாது. மிஸ்டர் கார்த்திக், அவர் மதுரையை சேர்ந்தவர் தான், தெரியாது. அப்போ நான் அதை பற்றி பேசிகிட்டே இருந்தேன். அப்போது டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, உடனே அந்த ராஜேஷ் வந்து இது பண்ணார், சார் இந்த கேட்லாக் கொடுங்க, அது கொடுங்கன்னு வந்தார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் ஏடிக்கை காட்டுருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா அது ஆதங்கம், யாரையும் காயப்படுத்தணும், குற்றம் சொல்லணும், குற்றப்படுத்தணுன்ற நம்ம நோக்கம் இல்லை. ஆனால் என்னோடய ஆதங்கம், 2 வருஷமாக நம்ம ஒரு மிஷின், இப்போ இதே சைவ பெருமக்கள் தொண்டு அறக்கட்டளை, உலக சைவ பெருமக்கள் சேவை மையம் எல்லாத்துலேயும் ஆட்கள் போனாங்க. சார் ஒரு மீனாட்சிசுந்தரம் சார்லாம் ரொம்ப ட்ரை பண்ணார், இதுக்கு போயிருக்கப்போ, நம்ம திருச்செந்தூர் போயிருக்கப்போ. அப்போ எனக்கு அது, ஆனால் யார் ட்ரை பண்ணி அது நடக்கலை, அது ஏன்னு எனக்கு தெரியல. That's different, அது பாஸ்ட் is past. அப்போது என்ன பண்ணாங்க, you won't believe, நான் பொதுவாக அரசு இயந்திரம்னா ரொம்ப மெதுவாக செயல்படுவோம், இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸை பற்றி எனக்கு பெரிய ஐடியா இல்லை, ஆனால் அரசு இயந்திரம்னாலே மெதுவாக செயல்படும். அது திமுக அரசை பற்றி ரொம்ப நான் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டுற நிலையில் இருந்தேன். அதான் மெனக்கிட்டு இல்லை, என்ன உண்டோ அதை நான் இயல்பாக சொல்கிறது. அதிகமாக குறை சொல்லியிருக்கேன்றனால எனக்கு அந்த கோபம் இருந்தது அடி மனசில், ஓப்பனாக சொல்கிறேன். இவங்க இப்படி தான் அதிகாரிகள் செயல்படுறாங்க, இது உண்டு லைன் பண்ணிடணும், நீதிமன்றத்துக்கு போயிடணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் மனு கிடைச்ச 2 நாள், வெறும் 2 நாள், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மிஸ்டர் கார்த்திக், அவரை நான் பேட்டி எடுக்கணும்னு கூட கேட்டேன். அவர் வந்து அரசு அதிகாரிங்கிறனாலையும் ப்ளஸ் அந்த இது அது ஒரு கொடுக்கக்கூடாது, ப்ரோட்டோக்கால் படி அவங்க பேட்டி கொடுக்கக்கூடாதுங்கிறனால அவங்க பண்ணல. இல்லைன்னா நான் நிச்சயமாக பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா குற்றம் சொன்ன நான் வந்து நிவர்த்தி பண்ணதை படு ஸ்பீடாக பண்ணாங்க. படு ஸ்பீடாக ரொம்ப ஆக்டிவ். I never expect இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இறைவனருள் அதை மனசு வச்சு செஞ்ச அதிகாரி ரெண்டுமே இதில் முக்கியம். இப்போ கூட நான் அந்த பதிவு போடுறதுக்கு இதுக்கு முன்னாடி கூட அவர் தன்னோட இது சொன்னார், எப்படி இதை செயல்படுத்தணுன்றது சொன்னாங்க. அந்த ஊழியர்களுக்கு வந்து கூப்பிட்டு அன்பாக சொல்லி அதட்டி ஏதோ ஒரு வகையில் அவங்கள எஜுகேட் பண்ணி, சி வெரி இம்பார்ட்டன்ட். அவர் மிஸ்டர் கார்த்திக், அந்த இஓ திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுடைய இந்து அறநிலைத்துறை ஆஃபீஸில் இருக்க இஓ அந்த செயல் அலுவலர்னு நினைக்கிறேன், இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு தமிழ் நீங்கள் பார்த்துங்க. அவர் சொன்ன விஷயம் அவ்வளோ அழகாக தட்டி கொடுத்து வேலை வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து அவர் மிஸ்டர் கார்த்திக் இஓ திருச்செந்தூர் கோயிலில் இருக்க மிஸ்டர் கார்த்திக் மாதிரி இஓ மாதிரி அதிகாரிகள்லாம் செயல்பட்டாங்கன்னா அந்த எந்த அரசாங்கமோ எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி எங்கேயோ போயிடும். இவ்வளோ சுறுசுறுப்பான ஒரு அதிகாரி. அந்த அதிகாரியுடைய செயலை நான் வந்து புகழ்ந்து சொல்லணுன்றக்கேன் எந்த முகாந்திரமும் இல்லை, உள்ளார்ந்து சொல்கிறேன். மிக்க நன்றி. இதை மாதிரி எல்லா அதிகாரிகளும் எல்லா துறையிலையும் அரசு அதிகாரிகள் செயல்பட்டாங்கன்னு சொன்னால் மிக மிக அற்புதமான ஒரு இது நடந்திருக்கும். இந்த அரசாங்கத்தை பற்றி எல்லாருக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும். இப்போ அந்த காணொலியிலோட இடையிடையே அந்த இது நடக்கும், அந்த இதை போட சொல்கிறேன் எப்படி இயங்குது அப்படின்னு. அந்த மிஷினோட சிறப்புன்னு நான் சொல்ல வர்றது என்னோட பெருமைக்காக நான் சொல்ல, தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும், இதை பார்க்குற வீடியோ பார்க்குற யாரும். ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலில் இருக்கக்கூடிய பாத்திரங்கிற மிஷின் வந்து இன்றைக்கி இதில் இருக்குது, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இருக்குது. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல் அதில் இருக்கக்கூடிய இருக்கிற மிஷின் இப்போ வந்து நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இருக்குது. எப்படி இதை என்னன்னு சொல்கிறது, இதை வாங்கி கொடுத்ததுக்கான பெருமை, அந்த பெருமையில் நான் சொல்லலை, இயற்கையாக அமைஞ்சிருக்கு. எனக்கு தெரியாது இது வந்து 5 நட்சத்திர ஹோட்டலில் மட்டுமே இருக்கும், 5 ஸ்டார் ஹோட்டலில் மட்டுமே இருக்கக்கூடிய மிஷின் எனக்கு தெரியாது. இப்போ பேசுகிறப்போ அதிகாரி தான் சொன்னாங்க, இது இம்போர்ட்டட், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு இது அது பாத்திரங்களுக்கிற மிஷின், அது இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரம். எப்படி இதை நான் சந்தோஷத்தில் நான் சொல்கிறேன். இந்து அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்கள் இருக்குல்ல தமிழ்நாட்டில், இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்கள் எதிலுமே இந்த மாதிரி இயந்திரம் கிடையாது. மோரோவர் அந்த இஓ மிஸ்டர் கார்த்திக் எனக்கு சொல்லும்போது என்ன சொன்னார்னா, சார் இந்த மாடலை வச்சு நாங்கள் வேறு சில இயந்திரங்கள் வாங்க போகிறோம்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ முதல் அடிச்சுவடாக நம்ம அதை எடுத்து கொடுத்துருக்கோம். அது tamilagamtimes trust, சைவ பெருமக்கள் தொண்டு அறக்கட்டளை, சைவ பெருமக்கள் உலக சைவ பெருமக்கள் சங்கம் எல்லாம் நாங்கள் வந்து பெருமையோடு அதை சொல்லிக்கிறோம். தொடர்ந்து இதை ஏன் இந்த பதிவு போட்டேன்னா, செஞ்சதை சொல்லி காட்டுறதுக்காக போடலை. அந்த கோயிலுக்கு அடுத்து ஒரு அன்னதான கூடம் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு 400 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து 700 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு பெரிய கட்டடமாக கட்டுறாங்க. அந்த கட்டடத்துக்கு இன்னும் நிறைய இயந்திரங்கள்லாம் தேவைப்படும். அது நம்ம சைவ பெருமக்கள் அறக்கட்டளையிலேருந்து எல்லோரும் செய்யணும்னு நான் இது மூலம் கேட்டுக்கிறேன். என்றதை செய்வோம், ஒரு பங்களிப்பாக இருக்கட்டும். அந்த கோயிலில் இயங்கிறது ஒரு பங்களிப்பாக இருக்கட்டும். இப்போ நான் ஒரு என்னோடய உள்ளார்ந்த ஒரு மகிழ்ச்சியோடு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கோயிலில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இயங்கக்கூடிய அளவுக்கு மதிப்புள்ள ஒரு இயந்திரம் அங்கே போய் சேர்ந்துருக்கு. அது திருச்செந்தூர் கோயிலில் சேர்ந்துருக்கிறது ரொம்ப எனக்கு புண்ணியம். அதனால் அந்த புண்ணியங்களை எல்லாம் நம்ம மக்களுக்கெல்லாம் நான் பகிர்ந்துக்கிறேன். அது நம்மளுடைய வாரிசுகளை வாழ வைக்கும். அதனால் மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்லிக்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த EO mister Karthik, executive officer, Tiruchendur Subramaniya Swami கோயில் இந்து அறநிலைத்துறை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மிஸ்டர் கார்த்திக். அவரை மாதிரி எல்லா அதிகாரிகளும் எல்லா துறையிலையும், இந்து அறநிலைத்துறை மட்டும் இல்லை, தமிழக அரசின் கீழ் இருக்க எல்லா துறைகளிலும் ஒரு அதிகாரிகள் செயல்பட்டால் இந்த அரசுடைய நல்ல பேர் இருக்கும். எந்த அரசாக இருந்தாலும் சரி, திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியை சேர்ந்த அரசாக இருந்தாலும் சரி, மிக சிறப்பாக செயல்படுறாங்க. அதையும் பாராட்டணும். நான் எப்போ குற்றங்களை சுட்டி காட்டுறோமோ அது மாதிரி பாராட்டும். அது மாதிரி இந்த நிகழ்ச்சி மூலம் தமிழக அறநிலைத்துறை அமைச்சர், இந்து அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர், கமிஷனர், முதலமைச்சர் தனிப்பிரிவு அதிகாரிகள், முதலமைச்சர் எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு சொல்லிக்கிறேன்னா, இந்த புகார் மனு நான் கொடுத்ததுக்கு மிக மிக துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது நிறைய முறை சொன்னது திரும்பவும் சொல்கிறேன். மிஸ்டர் கார்த்திக் ஈவோ அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. திருச்செந்தூர் போனால் அதை பாருங்கள், அந்த இயந்திரம் செயல்படுறதை பாருங்கள். அவ்வளோ அழகாக பாத்திரங்களை கழுவி இது கொடுக்குது. அன்னதானத்துக்கு மிகப்பெரிய மேன் பவர், ஏன்னா பாத்திரங்கள் இதுக்கு மிகப்பெரிய மேன் பவர் அண்ட் டைம் ரெண்டுமே ஸ்பெண்ட் ஆகும். அது இப்போ மிச்சமாயிருக்கு. ஸோ இன்னும் துரிதமாக அந்த பணியாளர்கள் வந்து வேறு வேலைகளை செய்ய முடியும். அதனால் இந்த இயந்திரங்கள் இது மாதிரி மற்ற தேவைகள் அந்த கோயில்களுக்கோ மற்ற கோயில்களுக்கோ தேவை ஏற்பட்டால் தாராளமாக அந்த இதுகளை கொடுங்க. அப்போ நம்மளுடைய புண்ணியம் ப்ளஸ் இந்த அரசாங்கத்துக்கு உரியதாக இருக்கும். அதனால தான் இதை பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி. இதுக்காக special thanks to mister Rajesh, அந்த ஊழியர். அவர் வந்து என்ன பதவிங்கிறது வேறு, அந்த திருச்செந்தூர் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அந்த ஆஃபீஸில் வந்து மிஸ்டர் ராஜேஷ் வந்து ஒர்க் பண்ணுறார். அவர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க இது கொண்டு வந்ததே அவர் தான். அஃப்கோர்ஸ் இன்றைக்கி ஏங்குனதை பற்றி நான் இவ்வளோ சொல்கிறேன். கொண்டு வர்றதுக்காக முதல்ல என்னை கூட்டிகிட்டு போய் அன்றைக்கி இருந்த ஈவோட்ட சொல்லி பேச வச்சது அவர் தான். இந்த காரியத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது, செய்ய வச்சது ஈவோ அவர் தான் முழு காரணம் இன்றைக்கி செயல்பட வச்சது. ஆனால் இதெல்லாம் பேக்கப் பண்ணி 2 வருஷமாக கொண்டு வந்தது வந்து மிஸ்டர் ராஜேஷ். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.